அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மற்றும் ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை, பாதை பிரச்சனை, நடக்கிறதுக்கான பாதை பிரச்சனை, சாலை பிரச்சனை, இந்த மாதிரி நம்ம நாட்டில் சொத்து தான் பிரச்சனை.
ஒவ்வொரு நாட்டில் சோத்துக்கே பிரச்சனை.
இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்குதா? என்ன பிரச்சனை அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நான் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஒரு இடத்த நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் வந்து இன்னொரு ஆள்னால இது என்னோட பட்டா இடம்னு சொல்லி தடுக்கப்படுது, இல்லை என்னோட அனுபவ இடம் அப்படின்னு சொல்லி தடுக்கப்படுது. ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, அவர் தான் அனுபவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். எங்கள் தாத்தாவோட தாத்தாலாம் நடக்கும்போது விட்டார், எங்கள் தாத்தா நடக்கும்போது விட்டார். எங்கள் அப்பாவை பிடிக்கல, அவர் விடலை பாதையை. எங்கள் அப்பாவை விடாதனால எங்கள் சித்தப்பாவை விடலை. என் குடும்பத்தார்கள் யாரையுமே நடக்கக்கூடாது, இவங்க வந்து நான் இதில் தான் நடந்தேன்னு சொல்லி சண்டை போட்டு நடக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதில் என்னென்னா, நம்ம போய் ஓங்கி பேசவும் முடியாது. ஏன் பேச முடியாதுன்னா, இத்தனை நாளாக நடந்தங்கிறது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. பட்டாவோ பத்திரமோ இடமோ எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. அனுபவம் அவர் தான் பண்ணார், ஆனால் நம்ம அதில் நடந்துக்கிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி சில குடியிருப்புகள் இருக்குது. அந்த குடியிருப்புகளுக்கு சுற்றி வந்து பட்டாதாரருடைய இடமா இருக்குது.
ம் ம்
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதுக்கு சட்டம் என்ன சொல்லுது? நம்ம என்ன ஃப்ளைட்டில் போகணுமா, ஹெலிகாப்டரில் போகணுமா, என்ன சொல்லுது சட்டம்?
இல்லை, மோஸ்ட்லி இன்றைக்கி இந்தியா வளர்ந்த நாடாக இருந்தாலும் கூட பல கிராமங்களில் இந்த பிரச்சனை தொடருது. நகர்ப்புறவாசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க காலைல எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே அவங்களுக்கு பொழுது சரியாக போயிடும். பக்கத்து வீட்டுக்காரோட எப்படி சண்டை போடுறது அப்படி மோஸ்ட்லி இன்றைக்கி நகரமே மாறிடுச்சு.
சண்டை போட டைம் இல்லை.
இருந்தாலும் கிராமத்தில் வந்து எழுந்து அவங்க விவசாய வேலை அந்த மாதிரி மற்ற வேலைகளுக்கு போகிறது தானே. அதனால் பக்கத்து வீடுகளோட வந்து ஒரு நல்ல இணக்கமாக இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு ஆயிடுச்சு. ஆடு மாடு கோழி வந்தால் கூட விஷம் வைக்கிற அளவுக்கு மனுஷன் வந்து இறுக்கமாக மாறிட்டான்
என்ன ரொம்ப துக்கமா பேசுறீங்க?
மாறிட்டான் உண்மைதான். நம்ம டெய்லி பிரச்சனைகளை நிறைய சந்திக்கிறோம்ல.
ஆமா, உண்மைதான், உண்மை.
இன்னைக்கு காலையில் கூட ஒரு பெரியவர் வந்தார் இல்லையா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எப்படின்னா, ஒரு குடியிருப்பு எடுத்துக்குவோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு தனிநபர் பாதைக்கு வருவோம். முதல்ல ஒரு குடியிருப்பு பாதை அப்படின்னா, மக்கள் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரே இடத்துல போய் குடியிருக்கிறாங்க.
குடியிருப்புங்கிறப்ப மக்கள் ஒரு பத் ஒரு இருபது முப்பது வீடுகள், ம் ம்
ஒரு பத்து இருபது குடும்பம் இருக்குது. அப்போ அவங்க குடியிருக்கும் போது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல யாருமே இருந்திருக்க மாட்டாங்க.
ஒரு பத்து வீடுகள் இருந்திருக்கும்.
ஒரு பத்து வீடு இருந்திருக்கலாம்.
அப்புறம் குழந்தைகள் அவங்களோட குடும்பம் ஆகும்போது
அவங்களோட ஜென்ரேஷன் அப்படி வழி வழியாக வரும்போது அந்த குடிசை வீடை கலைச்சிட்டு அடுத்து கார வீடுகள் இப்படிமா அந்த அந்த இடத்த மேம்படுத்தியிருப்பாங்க.
ம்
அப்படி ஒரு இருபது முப்பது வீடுகள் ஒரு இடத்துல இருக்குது. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது, பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா, இப்போ வளர்ந்த உடனே அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏம்பட்ட இடம் ஓம்பட்ட இடம்னு சொல்லி சுற்றி இருக்க இடத்த பூரா அவங்க ஃப்ரீயாக நடந்துட்டு இருந்த அந்த இடத்தையெல்லாம் வந்து லாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் அதாவது ஆக்சுவலாக இன்னொரு என்னன்னா, கருவேல மரங்கள் நிறைந்திருக்கும், அதில் ஒரு ஒத்தையடி பாதை இருக்கும்.
ஆமாம், பாதை போகும்,
அந்த பாதையில தான் போவாங்க வருவாங்க. அவங்களோட மைண்ட் செட்டில் அதுதான் பாதை.
அதுதான் பாதை அப்படின்னு இருந்தது.
ஆ ஆ தெரியாது தெரியாது.
அவங்களுக்கு ரெக்கார்ட்னா என்னன்னு தெரியாது, கவர்மெண்ட்னா என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது திடீர்னு வந்து இதெல்லாம் எங்கள் வீட்டு இடம், நீங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்கள் ரொம்ப பாதிப்புக்குள்ளாராங்க. அந்த அப்படிப்பட்ட கிராமத்தை நான் பார்த்துருக்கேன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது பாதையே இல்லைங்கிற போது நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப வேதனைக்குரிய செய்திகள்லாம் நம்மகிட்ட சொல்லும்போது அவங்களுக்காகவே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து பாதை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கவர்மெண்ட் செய்யணும் மேக்சிமம்.
பாதை இல்லாமல் வீடு குடியிருப்புல வசிக்கக்கூடியவங்களுக்கு பாதை கொடுக்கணும்.
அவங்க அவங்க அந்த பத்து வீட்டுக்கு வந்து போகிறதுக்கே பாதை இல்லைன்னா ஏதோ ஒரு பாதை ரெடி பண்ணி தானே போகணும்.
ஆமா ஆமா, நடக்க வச்சு பாதை இருக்கணும்.
அவங்க திடீர்னு வந்து குடியேறினவங்க இல்லைல்ல. ஏன்னா திடீர்னு வந்து குடியேறினவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதில் பாதை இருக்குன்னு சொல்லி சண்டை போடுறாங்க.
இல்லை. ஆ ஆமா,
அவங்க நாற்பது வருடமாக இருந்தவங்களுக்கு ஒரு பாதையை பயன்படுத்தியிருக்காங்க. திடீர்னு ஒரு பணக்காரர், ஒரு அரசியல்வாதி, யாரோ ஒருத்தர் பெரும்புள்ளி வந்து இது எங்கே நீ நடக்கூடாது அடைச்சிட்டாங்கன்னா, ஒரு வீடியோலாம் பார்த்தேன், ஒரு அம்மா அப்பா வயசான அம்மா ஒரு காம்பவுண்டு செவரை ஏறி வெளியில் வந்துட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த கேரளாவில் நடந்த விஷயம். ஆமா, அதுவும் அந்த விஷயம் அந்த விஷயம் முக்கியமான என்னன்னா, அந்த கேரளாவில் அந்த அம்மா இருக்காங்க, அவங்க குழந்தை வந்து ஊனமுற்றவர்.
என்ன அப்படின்னு கேட்டால் பாதையெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஆ ஆ எஸ் கரெக்ட்.
ஊனமுற்றவர்னா நடக்க முடியாது, இது படுத்த படுக்கை.
ஆமாம்,
ஒரு கழிவறைக்கு போகணுன்னாலும் அந்த வயசான அம்மா தான் கொண்டு போகணும்.
அந்த வயசான அம்மா தான் கொண்டு போகணும்.
அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுற்றி உள்ளவங்கெல்லாம் காம்பவுண்டு காம்பவுண்ட் அடைச்சிட்டாங்க. இந்த அம்மா காம்பவுண்டில் ஏறி குதிச்சு இப்போ ஒரு அது ஒரு காம்பவுண்ட் இல்லை, நாலு காம்பவுண்ட் ஏறி குதிச்சு தான் பாதைக்கு போகுது.
அது எவ்வளவு மன இறுக்கமான ஒரு நிலை. ஏ அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒரு காலத்தில் அதே இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
அப்போ அவங்க அந்த பாதையெல்லாம் பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு வந்து இவங்கெல்லாம் அடைச்சதுனால அவங்களுக்கு பாதை இல்லாத ஒரு சூழ்நிலை தள்ளப்படும் போது அரசாங்கம் நியாயமாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட பாதை விட சொல்லி அவங்கள சொல்லணும். மேக்சிமம் பட்டாதாரராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு பீஸ் கமிட்டி அமைச்சு கிராம மக்கள் பத்து பேர், அந்த வீட்டுக்காரங்க பத்து பேரை வர வச்சு யார் யாரெல்லாம் இந்த பாதைக்கு பிரச்சனையாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு சரியான ஒரு இழப்பீடை வந்து கொடுத்து பாதையை பாதை வந்து இது நியாயமான ஒரு விஷயம். நான் சொல்கிறது வந்து ஒரு நியாயமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், புரியுது. நம்ம கார் விடுறதுக்கு பாதை கேட்கல, நடப்பதற்கான ஒரு பாதை.
இது நட நட அவங்களோட அவங்க ஏதோ ஒரு அத்தியாவசியமான தேவைகளை அவங்க அன்றாட பூர்த்தி பண்ணுறாங்க.
ஆ
பள்ளி குழந்தைகள் இருக்கலாம், அவங்க வீட்டில் வர்றதுக்கு போக்குவரத்து போக்குவரத்து ஏன்னா பாதை இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ முடியாது.
ம் ம்
அப்படி இருக்கலாம். இது ஒரு முறை என்றாலும் கூட இன்னொரு விஷயத்தை அரசாங்கம் செய்யலாம். என்னென்னா, நில எடுப்பின் மூலம் என்ன செய்யலாம்னா, இந்த பத்து மக்களும் நம்முடைய இந்திய குடிமக்கள் தான், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு பிரச்சனைகள் தான். அப்போ தமிழ்நாட்டு அரசாங்கம் இவங்களுக்கென்று ஒரு உரிமையை நிலைநாட்டி கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா வாக்கு செலுத்துகிறாங்க, அவங்க குடும்ப கார்டு வச்சுருக்காங்க, வரி செலுத்துகிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு இருக்கும்போது அவங்களுக்காக அரசாங்கம் வந்து நிற்கணும், நின்று அதை செய்யணும்.
வரி செலுத்துறாங்க. ம்
அது மோஸ்ட்லி இந்த பாதை விடாமல் சொந்த இடமா இருந்தாலும் அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு பீஸ் கமிட்டி அமைச்சு பேசணும். அந்த பேச்சுவார்த்தைக்கு வரலைன்னா நில எடுப்பு சட்டத்தின் கீழே இந்த பத்து பேருக்காண்டியே நிலத்தை கையகப்படுத்தி என்ன பண்ண ஒரு ப ஆமாம்
இல்லை, நில எடுப்பு சட்டம்னா அந்த நில எடுப்புனா என்ன ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணுவாங்க?
நில எடுப்புமே நான் என்னென்னா, இப்போ கவர்மெண்ட்டோடைய தன்னோட பர்பஸுக்கு வந்து நில எடுப்பை பயன்படுத்துவாங்க. மேக்சிமம் ரோடு போடுறது, பாலம் கட்டுவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது பள்ளிக்கூடம் கட்டுவது, ஏதாவது விஷயம்னா தனியார் நில நிலம் பட்டா இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து சரியான ஒன்று வந்து முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ரோடு போடுறது, பாலம் கட்டுறது. ஆ ஆ
நீங்கள் எட்டு வழிச்சாலையில் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம ஏர்போர்ட் எடுக்கிறலாம் பார்த்துருப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் என்னென்னா கவர்மெண்ட் ஒரு முடிவு பண்ணிருச்சு, கொள்கை முடிவு பண்ணிருச்சுன்னா நீங்கள் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் வந்துருச்சு.
ம்
நான் கொடுக்க முடியாது, நான் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஓ ம்
இப்போ அரசு வந்து இந்த பத்து பேருக்கு வீடுக்கு வந்து பாதை வேணும்பா, நீங்கள் முறைப்படி ஒரு இழப்பீடை வாங்கிட்டு அவங்களுக்கு பாதையை விட்டு கொடுங்க.
ம் ம்.
இல்லைன்னா இவங்கள்ட்ட கூட வந்து பணத்தை வந்து வசூல் பண்ணி கூட அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட இருந்து கிரயம் பண்ணி கூட அவங்க பேரில், அந்த குடியிருப்பு பேரில் அந்த ரோட்டை வந்து கிரயமாக போட்டு, இப்போ ஒரு குடியிருப்பு இருக்குது, இப்போ நேதாஜி குடியிருப்பு அப்படின்னா இந்த நேதாஜி குடியிருப்பு மக்களுடைய பேரில் கூட என்ன செய்யலாம்னா அந்த சாலையை வந்து கிரையம் பண்ணி அவங்க என்றென்றைக்கு அந்த மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வரலாம்.
ஓகே, ஓகே. ஆமா. அப்படி சில சாலைகள பார்க்குறோம் நம்ப. ஆ. சாலைகளா கொடுத்துடலாம். ஆ, ஓகே. ம்.
இல்லை அப்படின்னா அரசாங்கமே இப்போ ஒரு வட்டாட்சியர் பேரில் இல்லாட்ட கிராம ஊராட்சி தலைவருடைய கிராம ஊராட்சி தலைவரும் கூட போடுவாங்க மேக்ஸிமம். அந்த மாதிரிலாம் நிறைய நில எடுப்பில் வந்து நேம் போட்டு வந்திருக்கு.
ம்.
அந்த மாதிரி பண்ணணும் மேக்ஸிமம். நில எடுப்புங்கிற போது வந்து உரிய அட்வர்டைஸ்மெண்ட் முன்னாடி கொடுப்பாங்க, இந்த பர்பஸுக்காக தேவைப்படுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கருத்து கேட்பாங்க.
ம்.
இப்போ கருத்தும்லாம் ஒன்றும் இல்லை, அரசு முடிவு பண்ணிருச்சா இதை எடுக்கணும்னு எடுத்தாகணும்.
ம், ம்.
ஏன்னா நம்மளே நமக்கு சொந்தம் கிடையாது. நாம் ச நாம் தற்கொலை பண்ணுற கூட நமக்கு உரிமை இல்லை.
ஆமா, உண்மதான்.
நம்ம தற்கொலை பண்ணி ஏன் நான் தானே, ஏன் நான் சாவுறதுக்கு நீ என்ன கேட்குறதெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா நம்ம இந்திய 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 குடிமகன். நம்ம நம்மளுக்கு தண்ணி கொடுக்குறதுலேருந்து சோறு கொடுக்குறது எல்லாமே நம்ம கொடுக்குற வரியிலேருந்து அவன் கொடுத்தாலும்
ஆமா. அப்ப கொலை பண்றது தான்.
இல்லை இல்லை நம்ம சாவுறது கூட நமக்கு உரிமை இல்லை.
ஆமா, உண்ம. ஆ.
நம்ம வீடுற வா நம்ம க நம்ம வாழ்கிற வீடு வரி கட்டுறோம், அது அவங்களுக்கு தான்.
ம்.
நம்ம வசிக்கிற நிலம் கவர்மெண்ட்டோட தான், எல்லாமே நம்ம அரசுக்கு சொந்தமானவர் தான்.
ஆமா.
ஆகவே அரசு என்ன சொல்லுதுன்னா, நீ மட்டும் நல்லா இருந்தால் பத்தாரா, அவனும் நல்லா இருக்குன்னு நான் ஈவனாக பார்க்குறேன்.
ஓகே.
அப்போ நீனும் என் குடிமகன், அவனும் என் குடிமகன் தான்.
அர அரசு சொல்ல, சட்டம் சொல்லுது.
கரெக்டா? இல்லை, அரசாங்கத்தோட முடிவு அதானே.
சட்டம் சொல்லுது. ஓகே. ஆமா. ஆ.
ஆமாம், அதனால வந்து அப்படி இல்லைன்னா நல்ல நல்ல கலெக்டர்ஸ் இருந்தாங்கன்னா, ஓரளவுக்கு நல்ல தெளிவான வட்டாட்சியர்ஸ் இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி என்ன செய்யலாம்னா வந்து அவங்கள்ட்ட பேசி நீங்கள் பாதை விட்டு தான் ஆகணும்.
குடுக்கணும். ம்.
இதை வந்து அந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருந்திருக்கணும்.
இருக்கணும்.
இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி கேட்டு நமக்கான பாதைகளை இப்படி ரீசெண்டாக நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம்.
கேள்வி கேட்க தெரியணும். ம். ஓகே.
ஒரு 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 சமுதாய மக்கள் குடியிருந்த இடத்துல ஒரு தொடர்ச்சி ஒரு அஞ்சாறு குடும்பம் இருக்கிற இடத்துல பாதையே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. திடீர்னு அவங்க என்ன பண்ணாங்க, தொடர்ச்சியாக ஒரு மூன்று நான்கு வருடமாக ஃபைட் பண்ணுறாங்க.
ம்.
மூன்று நான்கு வருடமாக ஃபைட் பண்ணி அரசுக்கு சொந்தமான இடம் கிடக்கு, அந்த அரசுக்கு சொந்தமான இடத்த கண்டுபிடிச்சி அதில் பாதை உருவாக்கி அவங்க
ம். இல்ல, அரசுக்கு சொந்தமான இடம்ங்கிறது எப்பவுமே சும்மா கிடக்காது. ஆ.
அதை ஆக்கிரமிப்பு தான் எடுக்க வேண்டியதான்.
அது இப்போ ஒருத்தர் அனுபவம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அது அவருக்கு சேராது.
அவர் ஏகப்பட்ட இடம் வச்சிருக்காரு அப்படிங்கிற போது அவர்கிட்ட பிடிக்கலாம்.
இப்ப அப்ப அண்ணா, அரசாங்க இடம் அனுபவம்னாலே அரசு இடம், இப்ப அரசு நத்தம் அந்த மாதிரிலாம் ஒரு இடங்கள் இருக்குல்ல. அது அனுபவம்னாலே வீடு கட்டினா தானே அனுபவம்.
அது எப்படின்னா, இப்போ கிராமப்புறங்களில் வைக்கோல் வைக்கப்போர் வைக்கிறது, இல்லை மாட்டு கொட்டாய் கட்டுறது, இப்படி நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்குது.
ம். இருக்கு.
கிராமப்புறங்கள் மரம் வச்சு கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை தன்னுடைய வசமாக்கி இருக்காங்க.
ஆ. இல்லண்ணே, அதெல்லாம் வந்தா அதெல்லாம் ஆக்கிரமிப்புல தானே வரும். அ- அனுபவத்துல.
ஆக்கிரமிப்பு நான் என்ன சொல்கிறேன்னா அனுபவம், அதாவது ஆக்கிரமிப்புனா அனுபவம் தானே ஆக்கிரமிப்பு.
ஆ, ஆ, ஓகே.
ஆக்கிரமிப்பு பண்ணால் தான் நீங்கள் அனுபவிக்க முடியும்.
ஆமா, ஆ.
அப்போ இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணும்போது இவன் ஆக்சுவலி வந்து ஒருத்தருக்கு வந்து குடியிருக்க சொந்தமாகவே வீடு இருக்குது, அவளுக்கு நிறைய நத்தம் போகிற நத்தம்ல நத்த நிலத்துல வந்து நிறைய பத்து சென்ட் அஞ்சு சென்ட் அவருக்கு சொந்தமாகவே கிடக்குன்னா அவர் கவர்மெண்ட் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காருன்னா அந்த இடத்த வந்து லீகலாகவே எடுக்கலாம்.
இருக்கு. ம், ம். இல்லைங்களா? அது அரசுக்கு சொந்தமானதுதான்.
ஆக்சுவலி அது எப்படின்னா அவருடைய அவர் எதிர்த்து அல்ல, ஆனால் மற்ற மக்களுக்கு அது யூஸாக இருக்குன்னா அரசு எடுக்கலாம்.
புரியுது. ஆ.
இல்லைன்னா அவரை நீங்கள் டாமினேட் பண்ணி இப்போ பரோஸ்கானுக்கு தேவைப்படுங்கிறக்காண்டி ஏன்ட்டு பிடிங்க பரோஸ்கான் கொடுக்கக்கூடாது, அது சரியானது இல்லை.
விடக்கூடாது.
பத்து பேருக்கு வந்து அந்த இடம் யூஸாக இருக்குது அப்படின்னா அந்த வ வழியே இல்லை.
வேற வழியே இல்லை, இதுதான் ம- பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல.
இது இது வந்து கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி சாலை பாதையை வந்து நம்ம கிரியேட் பண்ணிக்க முடியும்.
ம்.
அதே சமயத்தில் இன்னொரு கேள்வி வரை கேட்டிருந்தீங்க, தனிநபர் பிரச்சனை அப்படின்னு சொல்லி.
தனிநபர். ம்.
இதுதான் இன்றைக்கி பெரிய பிரச்சனை, தனிநபர் பிரச்சனை. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க திடீர்னு ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, இவங்க வயலில் வீடு கட்டியிருப்பாங்க, அவங்க வரப்போ வச்சு நடந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு பக்கத்து இடத்துக்காரர் வந்து அவர் ஒரு வீடை கட்டிடுவார், அவர் சுற்றி அந்த வேலி போட்டு அடைச்சிடும்.
ஆமாம்.
அந்த நடக்க நடக்கிறதுக்கு வரப்பு கூட பாதை இல்லாமல் போயிடும்.
ஆமாம், வரப்ப கூட தரமாட்டேன், என்னோட வரப்பு.
தரமாட்டேன் ஏன்னா என் இடம் சொல்லி அடைச்சிருவாங்க.
ம்.
ஆக்சுவலி நம்ம நியாயமான விஷயத்தை பார்த்தோம்னா பட்டா லேண்டை அவர் அடைச்சிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அடைச்சிக்கலாம், அதுதான் அவரோட உரிமை.
அது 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 வந்து அவருடைய ரைட்ஸ்ன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ இந்த பக்கம் வீடு கட்டிட்டான், அவருக்கு முன்னாடியே வீடு கட்டி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு யார் குடிநீர் இணைப்பு கொடுத்தது, அவனுக்கு யார் ரசீது கொடுத்தது, அவனுக்கு யார் மின் இணைப்பு கொடுத்தது?
ம். ரசீது கொடுத்தது. ம். ஆமாம்.
கவர்மெண்ட் தானே கொடுத்தான்.
ஆமாம்.
அப்போ அவன் வந்து எல்லாத்தையும் லீகலாக தானே வாங்கியிருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா லீகலாக வாங்கியிருப்பான்னு வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
அப்போ அவன் அரசுக்கிட்டேருந்து தான் வாழக்கூடிய வீட்டுக்கு, அவன் மின்சாரத்துறைக்கு, ஊர வளர்ச்சித்துறைக்கு எல்லாத்துக்கும் வரி கட்டிக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கு கண்டிப்பாக அவன் வாழ்கிறதுக்கான உரிமையே பெறக்கூடிய நபராக இருக்கான்.
ம்.
அவன் இந்த நாட்டில் நான் வாழக்கூடிய உரிமம் பெற்றவனா நான் இருக்கேன்றான்.
ம். ம்.
இப்போ இவன் பக்கத்தில் வந்து ஒரு வீட்டை கட்டிட்டான், இவனை மறைச்சிட்டான் அப்படின்னா இவனுக்கு வழியே இல்லைன்னா அவன் இது வழி தான் போய் ஆகணுங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அது வந்து வசதி உரிமை அப்படின்னு ஒரு சட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பிரிட்டிஷ் அரசாங்கம் அஞ்சாவது பத்தியில் அந்த சட்டத்தை வந்து போடுறாங்க.
சரி.
இந்த சட்டத்தை வந்து பெருசு பெரிய அளவில் யாருக்கும் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சட்டத்தை வந்து பெரிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அரசிதழ் வெளியிடுறாங்க. நம்ம இந்திய அரசிதழில் டெல்லியில் வந்து ஒரு செய்தி வெளியிடுறாங்க.
அரசிதழ்.
அதில் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் வாழ்வதற்கான உரிமைகள் என்று உண்டு.
ம்.
அந்த உரிமைகளை ஓங்குரிமை ஒடுங்குரிமைன்னு ரெண்டை பிரிக்கிறாங்க. ஓங்குரிமை மீன் இந்த பட்டாதார், ஒடுங்குரிமை மீன் அந்த பட்டாதாருக்கு பின்னாடி நிலம் பாதை இல்லாமல் இருக்கும் அவன்.
பாதை இல்லாம இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடியவர்.
ஆ அவன் இப்போ என்னென்னா, இவன் வந்து அந்த பக்கம் போய் தனக்கான தேவையான தண்ணீரை கொண்டு வருவதற்கோ இல்லை தனக்கான ஒரு ஜாமானை வாங்கிட்டு வருவதற்கோ தான் உயிர் வாழ்வதற்கு ஏதாவது அவனுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த ஓங் ஒடு ஓங்குரிமைக்காரன் அவனை விடணும்.
ம். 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 கண்டிப்பா விடணும்.
ஏன்னா அது அவன் அவன் உயிர் வாழ்வதற்கான வசதி உரிமையை அவன் பெற்றிருக்கிறான்.
வசதி உரிமை. ஓகே.
அவனை விடணுங்கிறது அந்த விதிமுறை இருக்கு,
ம். அதாவது இந்தியா வ- அதாவது இந்தியா வசதி உரிமை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுலேயே குறிப்பிட்டிருக்கு.
சட்டத்தில் குறிப்பிட்டிருக்கு.
ஆ.
இது இது ரூல், இது வந்து சட்டம்.
ஆ.
இது இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணவங்களாம் நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
அப்போ என்னன்னா, இன்னொரு விஷயத்தை நீ என்ன எக்ஸ்ட்ராடினரி பார்த்தீங்கன்னா, இப்போது திடீர்னு இவன் வீட்டுக்கு வரக்கூடிய காற்றையோ, இவன் வீட்டுக்கு வரக்கூடிய வெளிச்சத்தையோ, இவன் வீட்டுக்கு வரக்கூடிய எந்த ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் அவன் கட்டணம் கட்டி மறைக்கக்கூடாது.
அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து ஒரு இடத்த வாங்கியிருக்கோம். அந்த இடம் வந்து நாலு பக்கமும் வேற வேற பட்டாதாரர்களாக இருக்கிறாங்க. எங்களுக்கு பாதை இல்லை, சரிங்களா? அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி நான் வசிச்சுக்கிட்டு இருக்கேன். சுற்றி உள்ள பட்டாதாரர்கள் அவங்களுக்கு சொந்தமான இடத்துல எனக்கு வரக்கூடிய காற்றையோ இல்லை வெளிச்சத்தையோ மறைக்கிறபடி கா காம்பவுண்ட் சுவர், தலைக்கு மேலே ஒரு பத்து அடிக்கு இருபது அடிக்கு காம்பவுண்ட் சுவரோ இல்லை கட்டிடமோ கட்டி எனக்கு மறைக்க முடியுமா? எனக்கு பாதையையும் வெளிச்சத்தையும்.
அதை தான் அதை தான் இந்த வசதி உரிமை சொல்லுது.
ஆ
நீ இயற்கை என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று.
ஆ ஓகே.
நீ உன் பட்டாலாண்டை வச்சிருக்கேன்னா நீ பத்து மாடி பில்டிங்கை கட்டிக்கிட்டு அவன் கீழே ஓட்டு வீட்டில் இருக்கிறவனுக்கு நீ காட்ட விட மாட்டேன், வெளிச்சம் விட மாட்டேன்னா அவன் வசதி உரிமையை நீ பறிக்கிற மாதிரி இல்லையா?
பாதையும் இல்லை வெளிச்சமும் இல்லை அப்படின்னா ஆ அவன் வாழ்வதற்கான உரிமையை நம்ம பறிக்கணும்.
அவன் வாழ்வதற்கான உரிமையை நீ கொடுப்பா. நீ ஓங்குரிமைக்காரனாக இருந்தாலும் ஒடுங்குரிமைக்காரனுக்கு இந்த வசதியை நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது.
ஆ கொடுக்கணும்.
அதே போல் அவன் உயிர் வாழ்வதற்கு இப்போ ஆடு மாடு வச்சிருக்கவனா இருக்கான், அந்த ஆடு மாடு மேய்ச்சலுக்கு அவன் இந்த இடத்த தாண்டி இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நபராக இருக்கான்.
ம் ஆ பாதை இல்லை
எந்த பக்கமே அவனுக்கு வழி இல்லை. அப்போ இந்த பாதை நீ விட்டுதாப்பா ஆகணும்.
ஆகணும். பட்டா இடமாக இருந்தாலும் நீ விட்டு தான் ஆகணும்.
அவன் ஆடு பட்டா இடமாக இருந்தாலும் அவன் அவன் வசதி உரிமை வாழ்வதற்கு பெற்றிருக்கான் இல்லையா, அந்த உரிமையை நீ ஓங்குரிமைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு விட்டு கொடு, விட்டு கொடு.
ஆமாம், விட்டு தான் ஆகணும். ம் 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 ம்
நிலம் உன்னோட தான், அவன் நிரந்தர பாதையாக்குறதுக்கு உரிமை இல்லை.
இல்லை. ஆ
இதை நான் வந்து இப்போ என்னை நடக்க விட்டு நிறைய பேர் ஏன் பயப்படுறாங்கன்னா நிறைய அதுவும் நடக்குது. இப்போ
என்னன்னா இப்போ என்னன்னா பா அவர் நடப்பார், அப்புறம் அதை பாதையாக்குவார், எல்லாரும் நடப்பாங்க, ரோடு போடுவாங்க.
இப்போ
ஏய் இதுதான்டா பாதை.
இதில் வசதி உரிமையை பொறுத்த வரைக்கும் தனி மனித உரிமைக்கான ஒரு உரிமையை எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, நான் வாழ்வதற்கு என் குடும்பத்தார் வாழ்வதற்கு பக்கத்துக்காரரு எனக்கு உதவி செய்யணும்,
சரி, அப்போனா அதில் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ என்னன்னா, இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு பின்புறமாக நான் ஒரு வீடு கட்டி வசிச்சிட்டு இருக்கேன். இந்த வீட்டு ஆளோட பட்டா இடத்துல தான் நான் நடந்து போகணும். அவர் எனக்கு அனுமதி கொடுத்துறாரு, நீ நடந்து கோப்பான்னு. இன்னொரு இடத்துக்காரரும் அதுலேயே நடந்து போறாரு. ஆனால் அவருக்கு வேற பாதை இருக்கு, அவர் அந்த இடத்துலயே நடந்து போக அனுமதிப்பார்.
கொடுக்கக்கூடாது, அது தவறானது. நான் அதான் சொல்கிறேன். இது வசதி உரிமை என்பது ஒருத்தனுக்கு எந்த வசதியுமே இல்லாமல் இருக்கும்போது அந்த உரிமையை பறிக்காம பறிக்காம பக்கத்தில் இருக்கிறவன் இந்தாடா உன் உரிமையை நீ பெற்றுக்கிறதுக்கு நான் உனக்கு வழி விடுறேன்டா.
எந்த வழியும் இல்லை, இந்த இடம் தானா அவர் அதில் நடந்து போகலாம்.
ஆமாம், அதனால நான் நடந்துட்டேன் பரோசே, நான் நடந்துட்டேன் பரோசே, பாதை ஆக்கி விட்டேன், நீங்களும் உங்கள் குடும்ப குட்டியோட கூட்டிட்டு வாங்க, இதுலேயே நடந்து நம்ம எல்லாம் ஒரு பாதை ஆக்கிடுவோம்.
ஆ எவன
அந்த நிலை இல்லை.
ஆ
அப்படி வந்து ஓங்குரிமைக்காரன் விடணும் அவசியமும் கிடையாது, அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
நீ ஒருத்தன் உனக்கான வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கு நீ ஓங்குரிமைக்காரனாகிய நான் ஒடுங்குரிமைக்காரன் உனக்கு நான் உதவி செய்ய மனசாட்சியின் அடிப்படையில் எனக்கு இந்த வசதி உரிமை உனக்கு மறுக்கக்கூடாதுன்னு சொல்கிற அந்த ரூலை பேஸ் பண்ணி நான் உனக்கு விட்டு கொடுக்குறேன்.
ம் ஓகே.
இதை வந்து செய்யணும். இதை எப்படின்னா ஒடுங்குரிமைக்காரனும் இந்த லெவலில் நீ இறங்கி தான் போய் கேட்கணும். என் தாத்தை நடந்தேன், என் பாட்டை நடந்தேன், எனக்கு வந்து வழி விடுறான்னு பட்டாதாரன்ட்ட போய் நீ மழுகடிக்கிறீங்கன்னா அது ச அவனும் மழுகட்டை தான் செஞ்சான்னா நீ நேரடியாக ஒரு விமானம் வாங்கி வந்து இறங்கி போயிட்டு இருக்க வேண்டியதான், போயிட்டு இருக்க வேண்டியதான்.
ம் ம் அவனும் மல்லக்கட்டை தான் செய்வான். ஆமா,
இப்போ என்னன்னா வசதி உரிமையை எனக்கு மறுக்கப்படுது அப்படிங்கிறதுல நியாயமான முறையில் உனக்கு மறுக்கப்பட்டா விக்காட்டு எப்படின்னா, இப்போ அவர் வழியே ஒரு வாய்க்கால் இருக்கு, அந்த வாய்க்கால் வழியே எல்லோருக்கும் வாய்க்காலில் வந்து அந்த வீட்டுக்காரனுக்கு தோட்டத்துக்கு தண்ணி பாயுது.
தண்ணி வருது.
இந்த தண்ணியை வந்து அந்த ஓங்குரிமைக்காரன் அடைச்சிட்டான், என் பட்டாடம் சொல்லி அடைச்சிட்டான்.
அதாவது இந்த பட்டா இடத்தை தாண்டி தான் அந்த வாய்க்கால் வரணும்.
வரணும், அதால் வாய்க்காலை தேக்கி போட்டு ஏன் பட்டா நான் அடப்பாண்டா உனக்கு தண்ணி விட மாட்டேன்டா, அது செய்யக்கூடாது.
அந்த ஆ பட்டா இடத்துல அந்த வாய்க்கால் இருக்கனால செய்யக்கூடாது. அந்த அவன
தண்ணி என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்று,
அதாவது வாய்க்கால் வந்து அவன் பட்டா இடத்துலயே வந்தாலும் அவங்க வந்து அதை அடைக்கவோ இல்லை அந்த பட்டா அந்த வாய்க்காலை தூர்க்கவோ முடியாது, கூடாது.
கூடாது கூடாது.
ஆ.
அவனுக்கான தண்ணி பெறுவதற்கு, அவன் தோட்டத்தில் மரம் வளர்ப்பதற்கு, அவன் ஆடு மாடு மேய்ப்பதற்கு அவனுக்கான உரிமைன்னு ஒன்று இங்கே இருக்கு.
ம். ம்.
அந்த உரிமை ஒன்னால் பறிக்கப்படக்கூடாது.
கூடாது. ஆ.
இதுதான் இந்த சட்டத்தோட நோக்கம்.
ம்.
அதனால இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி வந்து ஐம்பது பேர் ஒன்றா கூடிக்கிட்டு வாங்கடா இதுலேயே தொடர்ச்சியாக பாதையை கேட்போம்னு போனீங்கன்னா அது சரியானது அல்ல.
ம். நல்ல.
வசதி உரிமை என்பது ஒவ்வொருத்தனுக்காக கிடைக்கக்கூடிய அந்த உரிமை மறுக்கப்பட்டால் நீங்கள் பக்கத்து வீட்டாண்ட கேட்கக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தானே தவிர அதிகாரம் அல்ல.
ம். இல்லை, இப்போ இந்த வீடியோ பண்ணோன்னு ஒரு பங்காளி சண்டை வரும். ஏன்னா அஞ்சு பங்காளி பங்கு பங்கு பிரிச்சிருக்காங்க, ஒரு பங்காளிக்கு நடுவில் மாட்டி போச்சு. இப்போ அந்த பங்காளி என்ன பண்ணுவாருன்னு நான் காத்துட்டு இருக்கேன்.
இல்லை, அந்த மாதிரி வந்து என்னென்னா இந்த மனநிலையில் உங்களுக்கு இருக்கணும். இப்போல்லாம் யாரும் மனிதாபிமான அடிப்படையில் நடந்து கொள்ளாதனால நம்ம இந்த விஷயங்களை பற்றி நம்ம இவ்வளோ தெள்ள தெளிவாக பேச வேண்டியிருக்குது.
பேச வேண்டியது இருக்கு. உண்மை.
ஏன்னா முன்னாடிலாம் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் வந்து குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டு ஏன்டா என்னடா நீ பள்ளிக்கூடம் போயிட்டு வந்ததுலேருந்து சாப்பிடாம விளாண்டுக்கிட்டு இருக்கா, இங்கே வாப்பா நம்ம வீட்டில் சாப்பிட்டு போகணும் கூப்பிடக்கூடிய ஒரு காலமாக இருந்த காலம் இப்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு பால் உள்ளே போனால் கூட எடுத்து நெருப்பில் போட்டுறான்.
ம்.
அந்த அளவுக்கு மனிதனுடைய ஐயோ குழந்தை அது அது விளையாடும் போது ஒரு காம்பவுண்டில் ஒரு பக்கத்துலேருந்து இந்த இடத்துக்கு உள்ளே வந்துருச்சு அப்படின்னா கூட அந்த பா பாரு உங்கள் அப்பா தாண்டா பிடிக்காது, உங்கள் அம்மா தாண்டா பிடிக்காது, தாண்டா நீங்கள் வச்சுக்கலான்னு சொல்கிறேன் அந்த மனப்பு இல்லை.
ம். நான் ம். ம். ம்.
உங்கள் அப்பா அம்மா எனக்கு பிடிக்காதுன்னா உன்னையும் பிடிக்காது, உன் பாலை தூக்கி நெருப்பில் போட்டுரு. என்ன மனிதன் மனநிலை மாறிட்டான், இவன்கிட்ட போய் வசதி உரிமை ஓங்குரிமைன்னு சொல்லி பேசிட்டீங்களா அப்படின்னு நினைக்கலாம் நிறைய பேர்.
பாய்.
இருந்தாலும் நிச்சயம் நம்ம பேசி தான் ஆகணும். அதனால தான் நம்ம பேசி ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமா, நமக்கு சட்டம் கொடுத்துருக்க உரிமை. ஆமா. ம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு விஷயத்தை நாங்கள் பேசணும்.
கண்டிப்பா.
என்னென்னா, ஒரு கூட்டமாக இருந்து அவங்களுக்கு பாதை பிளாக் பண்ணால் அரசாங்கம் என்னெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், நீங்கள் எப்படி அவங்களோட உரிமையை கேட்கலாம்னு சொல்லி நம்ம அந்த நில எடுப்பு மூலம் வந்து சொன்னோம். இன்னொன்று, வசதி உரிமை
தனி ஒரு தனி நபரா இருந்து ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வாழ்ந்துட்டு இருக்கிறார், அவருக்கு மறுக்கப்படுகிற வெளிச்சமோ காற்றோ அவருக்கு மறுக்கப்பட்ட தண்ணீரோ அவருக்கு அத்தியாவசியமாக கிடைக்கக்கூடிய அந்த விஷயங்களை ஒருத்தர் வழியே இல்லாமல் இருக்கும்போது அந்த உங்களுடைய ஓங்குரிமை நிலத்தின் கீழே வந்து நீங்கள் அவருக்கு பயன்பெறும் விதமாக நம்ம அதையும் நம்ம வந்து சொல்லி கொடுத்தோம்.
பாதையோ.
ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்க. மற்ற நபர்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சிக்கலில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வசதி உரிமை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்த சட்டத்துடைய ஒரு அற்புதமான பிடிஎஃப் ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
அந்த பிடிஎஃப் நாங்கள் இதில் இணைக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்து இன்னும் கூடுதலாக அதை படித்து இன்னும் தெளிவாக இருந்து நீங்கள் உங்களுக்கு வசதி உரிமை மறுக்கப்பட்டால் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு பாதை இல்லையா சொன்ன மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், முறைப்படி கேளுங்க. அடாவடியாக அராஜகத்துக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. மீண்டும் ஒரு வீடியோ செல்ல கண்டிப்பா.
மீண்டும் நல்ல தகவலோடு உங்களுக்கு வேறு.